சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில இருக்க உர தொழிற்சாலையில இருந்து கடலுக்கடியில செல்லக்கூடிய குழாயில உடைப்பு ஏற்பட்டு நள்ளிரவுல திடீர்னு அமோனியம் வாயு வெளியேறியதால அப்பகுதி மக்கள் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. இதனால பதற்றம் அடைந்த பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகள்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பொதுமக்கள் பதற்றம் அடையாம வீடுகளுக்கு செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தி இருக்காங்க. இதனிடையே எண்ணூர் கடல் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்க தனியார் தொழிற்சாலையுடைய திரவ அமோனியம் எடுத்து வரும் குழாயில இருந்து அமோனியா வாயு கசிந்ததை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உறுதி செஞ்சிருக்காங்க. ஆலை வாசல்ல காற்றுல நானூறு மைக்ரோகிராம் எம் த்ரீயா இருக்க வேண்டிய அமோனியா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு மைக்ரோகிராம் எம் த்ரீயாவும், கடல்ல அஞ்சு எம்ஜி எல்லாம் இருக்க வேண்டிய அமோனியா நாற்பத்தி ஒன்பது எம்ஜி எல்லாம் இருக்கிறதும் கண்டறியப்பட்டிருக்கு. தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தோட ஒப்புதலோடு மட்டுமே குழாயை இயக்கணும்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த நிலையில அமோனியம் வாயு வெளியேறிய தனியார் தொழிற்சாலையை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. தொழிற்சாலையுடைய நுழைவு வாயில நிறுத்தப்பட்டிருந்த போலீசாரோட பொதுமக்கள் வாக்குவாதத்துல ஈடுபட்டதுனால அந்த பகுதியில பரபரப்பும் இப்போ ஏற்பட்டிருக்கு. முதியோர்கள், பெண்கள் முகக்கவசம் அணிஞ்சு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாயு கசிவு பற்றி தொழிற்சாலை நிறுவனம் எந்த ஒரு முன் அறிவிப்புமே எங்களுக்கு தெரிவிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாலையில சென்றவர்கள் தான் வீட்டு கதவுகளை தட்டி வெளியே வருமாறு கூறியிருக்காங்களாம். அதன் பின்னர் தான் வாயு கசிவு விவரம் குறித்து தங்களுக்கு தெரிய வந்ததா சொல்றாங்க. மேலும் கடல்ல வாயு கசிஞ்சதால வாழ்வாதாரம் இழக்கும் அபாயம் ஏற்பட்டு இருக்குன்னு தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க.